பிழைகளை ரசிக்கும் வாசகன் நீதான். எழுதும் கவிதையில் எழுத்து பிழைகளை ரசிக்கும் வாசகன் நீதான். நீங்கள் நடிகை குஷ்பு போன்ற. ஐயோ, அவங்களுக்கு இது தெரியுமா? அக்கா you eat dream புரியல. I call you okay, அக்கானே கூப்பிடுங்க. தாராளமாக அக்கான்னு கூப்பிடலாம். நானும் முருகன் பக்தன். Super Rajasekaran Anna. Please continue. I am going another live and come back quickly. Thank you so much, Kishore Sago. Labour rubber பந்தா? லேபர் இல்லைங்க, லப்பர் பந்து. அப்படியால தப்பாக படிச்சிட்டனோ? ஆமாம் ஆமாம், சரி சரி. தெய்வம் தெய்வம். ஐயோ, சரி சரி, விடுங்க விடுங்க சகோ. விக்கி ஹாய், ஹலோ, வணக்கம் வணக்கம் சகோ, எப்படி இருக்கீங்க? நலமா? லைவ்ல வந்திருக்க அனைத்து புது உறவுகளையும் நம்மளோட கேஜி அலப்பறைகள் சேனல் சார்பாக welcome பண்ணிக்கிறேன். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் அண்ட் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைவ்ல லைக் போடாத உறவுகள் மறக்காமல் டபுள் டேப் பண்ணி ஒரே ஒரு லைக் போடுங்க. எப்படி ஒரு படம் இருக்குன்னு யோசிக்காதீங்க. அப்படி ஒரு படம் இருக்கான்னு யோசிக்காதீங்க. நிஜமாக யோசிப்பேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் அக்கா. Thank you so much சகோ. நீ சொல்லும்போது தான் யோசிக்கணும்னு தோணுது, அப்படி ஒரு படம் இருக்கா அப்படின்னு. உங்களுக்கு பிடிச்ச டிஷ் எது? தயிர் சாதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணா. தயிர் சாதம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நான்வெஜ்னா பிரியாணி ரொம்ப பிடிக்கும். லைக் போட்டேன் அக்கா. Thank you so much சகோ. தொடர்ந்து இந்த சகோதரிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனல் shorts எல்லாம் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அதில் உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்மளோட சேனல்லையே மெம்பர்ஷிப்பில் ஆட் ஆகிறதுக்கான option, super chat, super stickers மூலிமா சப்போர்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்லாம் இருக்குது. இந்த சகோதரிக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிற உறவுகள் மறக்காமல் சப்போர்ட் பண்ணலாம். மெம்பர்ஷிப்பில் ஆட் ஆகி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பிச்சு புடுவேன் உன்னைய. பாரேன், என்னமோ தெரியல இப்போ உனக்கு கனி. கண்டிப்பாக பார்க்குறேன் shorts அக்கா. ஓகே ஓகே சகோ, thank you so much. Non veg என்ன பிடிக்கும்? அதுதான் நான்வெஜ்னால் எனக்கு பிரியாணி பிடிக்கும். விவேக் அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம சிண்ட்ரெல்லா. இப்போ பாரேன், நான் கூப்பிடும்போது கமெண்ட் பண்ணலை, இப்போ நீ கூப்பிட்ட உடனே கமெண்ட் பண்ணுவார் பாரேன். ஈயா ஒரு ஒரு பல்லையா பிடுங்கிடுறேன், இரு உன் பல்ல இரு.
இல்லைன்னு நினைக்கிறேன். விவேக் அண்ணா உண்மையிலே லைவ்ல இல்லைன்னு நினைக்கிறேன். குட் நைட், குட் நைட் சகோ, குட் நைட். லைவ்ல வந்து இவ்வளோ நேரம் இருந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி பேசிஸில் மா ஆஃப்டர்நூன் செக்ஷன், அதான் ஒன் தேர்ட்டிக்கு மேலே, sorry sorry twelve thirty, twelve to twelve தேர்ட்டிக்குள்ளார நம்மளோட live ஒன்று இருக்கும். அண்ட் ஈவினிங் செக்ஷன் செவன் தேர்ட்டிக்கு மேலே ஒரு live இருக்கும். ஸோ மறக்காமல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். விவேக் அண்ணா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லையே இல்லையே, பௌ பௌ கனி பௌ. அக்கா உங்கள் ஏஜ் எவ்வளோ? ரஞ்சித் சகோ ஹாய் ஹலோ வணக்கம். எனக்கா தேர்ட்டி சிக்ஸ் ஆகுது. பல்லு கிளிப்பு போட்டிருக்கேன். கிளிப்போட சேர்த்து பிடுங்கி விடுவேன், பார்த்துக்கோ. லைவ்ல லைக் போடாத உறவுகள் மறக்காமல் லைக் போடுங்க. Nice, thank you so much Ranjith சகோ. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நலமா? இனிய இரவு வணக்கம் எல்லாருக்குமே. அக்கா சன்ன மார்னிங் வரணும், மூணுனா ஈவினிங் வரணும், வரணும்னு யாரு கண்டு இப்படிலாம் கேள்வி கேட்கணும்னு உனக்கு யார் இதெல்லாம் சொல்லி கொடுத்தா? அதை சொல்லு. பாய் அக்கா, I respect you. Good night அக்கா. குட் நைட் சகோ, good night. Thank you so much. லைவ்ல.